அப்படியே மெதுவாகவே போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? வந்துருங்க வந்துருங்க பைக் வாப்ப. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா வந்து இருக்கிற தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா, ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS முகமதுவா? கடுமையான போராட்டம். சந்தோஷா விஜயா பைக் வாப்பு பைக் வாப்பு. திருப்பத்தூர் நந்தீஸ்வரரா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தஞ்சை மாவட்டமா திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் மருங்கூர் EMS முகமதுவா? பைக் வாப்பு பைக் வாப்பு பைக் வாப்பு. தஞ்சை விஜயா தேவகோட்டை சந்தோஷா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக மருங்கூர் EMS Mohammed Tirupattur Nandeeswaran Kamakshi Amman துணை, நான்காவதாக தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். தம்பி பைக் வாயா. ஓட்டாளி உள்ளோட்டியில் அவங்க மாட்டை பத்திர பத்தி விறகு அடிக்கிறீங்க. வேன் போடுப்ப வேன் போடுப்ப. இப்ப இந்த வீடியோ பைக் ஓட்டுறாலும் வண்டியை ஓட்டுங்க, இல்லாட்டி ஓகிட்டு நின்றுக்கிறீங்க. தம்பி இந்த 3 பேர் வர பைக் வாயா, இங்க வந்துறியா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். வலது பக்கத்துல வேன் நிக்குது. வளக்கல் ரோடு வழுக்கல் ரோடு தப்பி சந்தோஷ கயிறுனாவா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. நெம்மேனிக்காடு ஊப்பிடு ஐயனார் துணை KVM Muneeswarar Tirupattur. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா ராமநாதபுரம் மாவட்டம் அரும்பூரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரனா தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா? ஐந்தாவதாக ஈழக்குடிப்பேட்டை சேர்ந்த வர்தன்குமார்.
போட்டு போட்டு போட்டோம்.
பைக் வாங்கப்பா. அண்ணே அண்ணே அந்த வீடியோ விட்டுட்டு மத்த பைக் 2 பேரும் நீங்க முன்னாடி வாங்கினேன். இந்த புல்லட் 2 பேர் முன்னாடி வாங்க. பல்சர் புல்லட்ட. முதல் பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு பசீர் அவர்களுக்கு அடுத்த பந்தயத்துக்கு மாடு வாங்கிடுறோம். வேன் போடு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் KVM குரு பம்பால் துணை முதலாவதாக வேனுக்கு முன்னாடி நம்ம வேன் மெதுவா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் காமாட்சி அம்மன் துணை. கடுமையான போராட்டத்திற்கு இருக்கிற மூன்றாவதாக சிங்கராஜபுரம் வேண்பாடு வேண்பாடுதா. நான்காவது பரிசு பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரர். பாத்தியா பாத்தியா சந்தோஷ் ஒரு மாதிரியா பண்ணுவியா? வேண்பதுவா வேண்பதுவா. இப்போ பைக் வந்துருங்க பார், பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க பார்.
முதலில் எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு. கே அம்பாள் துணை, நெம்மேனிக்காடு ஊமுடைய ஐயனார் துணை, KVM group Tirupattur Munees group. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை மருங்கூர் EMS Mohammed Tirupattur Nandeeswarar. ஓடுபா. ஐந்தாவது அண்ணன் வைத்தமாடு ஈழக்குறும்பட்டி பகவதி அம்மன் துணை வர்சன்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கமால். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேடில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருமாட்டு திட்டத்திலே 7 வடியார். அந்த காரணம் பாடுங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு அம்பாள் துறை ஓமுடைய ஐயனார் துறை திருப்பத்தூர் KVS கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மன வாங்கி பற்றியா கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, ஈழக்குடி பட்டியா? முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு கே அம்பாள் துறை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, ராமநாதபுரம் மாவட்டமா, காமாட்சி அம்மன் துணை.
போட்டு
அப்போ பைக் வாப்பு, பைக் வாப்பு, வீடு வாப்பு. அப்போ வீடியோ பைக்கு மாட்டை 15 தடவை சொன்னா உங்களை 25 தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு.
போதும் போதும் போதும். 30லேயே போவோம்.
தம்பி நாலாவது மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டி இருங்க, அந்த மாடு வந்து பிடிச்சிடும். பக்கத்துல வந்துருச்சு சார். அந்த பின்னாடி ஒரு பைக் வந்து நிப்பாட்டுங்க சார். தம்பி அந்த பைக்ல நிப்பாட்டுங்க, அந்த மாடு வந்து பிடிச்சிடும். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி கே அம்பாள் துணை திருப்பத்தூர் KVS Munees குரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம். அப்ப பின்னாடி வர பைக்கு வெள்ளச்சட்டா பிறகு காதல் கேட்கலையா? நிப்பாட்டி இருக்கும். இப்ப பக்கத்துல மாடு வந்துகிட்டு இருக்க அப்புறம் வந்து என்ன அர்த்தம்? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை விஜயா, தேவகோட்டை சந்தோஷா, தேனி மாவட்டம் சிங்கராசபுரத்தை சேர்ந்த தங்கம்மா. கடுமையான போராட்டம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு மதுரை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா, தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா? கடுமையான போராட்டம்.
முன்னாடி போயிடுறியா? முன்னாடி போயிடுறியா?
ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed Kamatchi Amman துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரனா.
முன்னாடி மொதல் மாட்டுக்கிட்ட போயிரு, மொதல் மாட்டுக்கிட்ட போயிரு.